நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் மக்கள் பொல்லாப்பை செய்தபோது கர்த்தர் அவர்களை மீதியானுடைய கையில ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் பொல்லாப்பை செய்த போது அவருடைய வாழ்க்கையில நடக்கிற காரியங்கள் என்னன்னா, அவர்கள்கிட்ட இருந்த அனைத்து வசதிகளையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் ஏமாற்றி அவரிடத்துல கொள்ளையிட்டு அவருடைய உழைப்பை சுரண்டும்படியான ஒரு காரியம் நடக்கிறது. பாருங்க, 6ஆம் அதிகாரம் நியாயாதிபதிகள் 4, 5, 3ஆம் வசனத்துல பார்க்கும்போது, இஸ்ரவேலர் விதை விதைத்திருக்கும் போது மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரரும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்து அவர்களுக்கு எதிரே பாளையம் இறங்கி காசாவின் எல்லை மட்டும் நிலத்தின் விளைச்சலை கெடுத்து இஸ்ரவேலிலே ஆகாரத்தை ஆகிலும் ஆடு மாடுகள் கழுதைகளை ஆகிலும் வைக்காதே போனார்கள். 5ஆம் வசனம், அவர்கள் தங்கள் மிருக ஜீவன்களோடும் தங்கள் கூடாரங்களோடும் வெட்டுக்கிளிகளைப் போல திரளாய் வருவார்கள். அவர்களும் அவர்கள் ஒட்டகங்களும் எண்ண முடியாததா இருக்கும். இந்த பிரகாரமாய் தேசத்தை கெடுத்து விட அதிலே வருவார்கள். பாருங்க, ஆவிக்குரிய இஸ்ரவேலாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஆசீர்வாதங்களை கெடுக்கும்படி எத்தனை திசைகள் இருக்கிறதோ அத்தனை திசைகள் இருந்தும் பிசாசானவன், எதிராளியாகிய சத்ருவானவன் நம்முடைய நன்மைகளை கெடுத்து போடும்படியாக அநேகரை ஏவுவான், எழுப்பி விடுவான். புறப்பட்டு வருவார்கள். நம்ம இடத்துல இருக்கிற விளைச்சலை, நன்மைகளை, சுகத்தை, ஆரோக்கியத்தை திருடும்படியாக, கெடுத்து போடும்படியாக, சந்தோஷத்தை திருடும்படியாக ஒருவனை ஏவி விடுவான், ஒருவனை அனுப்பி விடுவான். நம்முடைய சந்தோஷம் போயிடும். கடன் பாரத்திலேயே சிக்கி தவித்து கொண்டிருக்கிற ஒரு பிசாசு, ஒரு எதிரியை அனுப்பி விடுவான். இப்படிப்பட்ட பலவிதமான சத்துருக்கள் நமக்கு விரோதமாய் எழும்பி வருவார்கள். அதற்கு ஒரு அடையாளம் தான் இந்த 6ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் காணப்படுகிறது. ஆனாலும் தேவனுக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் கிதியோனை பார்த்து தூதனை அனுப்பி, பராக்கிரமசாலியை நீ பயப்படாதே அப்படின்னு சொல்லி கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே கிதியோன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். ஆண்டுடைய மொத்த ஆசீர்வாதங்களை அவன் மூலமா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரட்சிப்பை கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் அப்படின்னு நீ போ, அனுப்புகிறவர் நான் அல்லவா என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் அவருக்கு மீதியானுடைய கையில அவர் பாருங்க, அவர்களை எதிரியை இவருடைய கையில ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆமா அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான மைனஸ் என்னென்ன என்பதை நீங்க புரிந்து கொண்டு அதை நீங்கள் கர்த்தரிடத்துல முறையிடுங்கள். இஸ்ரவேல் ஜனங்க முறையிட்ட போது கர்த்தர் அற்புதம் செய்கிறதை பார்க்கிறோம். அதே போலதான் அன்பானவர்களே, ஆண்டவர் உங்களையும் இந்த காரியத்துல உங்களை ஆசீர்வித்து உயர்த்துவாராக. நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தரை உயர்த்துங்கள், மனுஷனை அல்ல.
தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். தேவனை அதிகமாய் விசுவாசிங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, இந்த வார்த்தையின்படி எங்க வாழ்க்கையை கெடுக்கிற எல்லா எதிரிகள், சத்துருக்களை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்களுக்கு விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை விடுவிக்க, தப்புவிக்க, எங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவர் என்பதை அறிந்திருக்கிறோம். நீர் மகிமைப்படும், பெரிய காரியங்களை செய்யும், சகல நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவரை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். தடைகளை உடையும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.